தீனா, இதை வந்து அழுங்காமல் பிடுங்கணும், சரியா?
ம். ஐயோ.
கொடியோட அந்த வேரோட பிடுங்கி எடுத்து அந்த தொட்டியில் வச்சிடலாம். மெதுவாக பிடுங்கு, இல்லை தலையாது தீனா.
அச்சோ, எங்கெங்கே போகுதா?
வேர் போகுது. அடடடடடா. ஓ இல்லை இல்லை.
ஆ, போட்டிருக்குல்ல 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 போட்டிருக்குல்ல.
ம் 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 ஆனால் இது எடுத்துட்டியா? இது ரெண்டாக வச்சிடலாமா இல்லை ஒரே கொடியாகவே வச்சிடலாமா? எடுத்துட்டியா? காமி. அது நல்லா வச்சு தண்ணி ஊற்றி வச்சிடலாம் நம்ம. இரு, கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். ம் கொஞ்சம் ஊற்றுட்டா?
வேணாம் வேணாம் வேணாம்.
ம் போதும். நான் கொஞ்சம் தோண்டிட்டு அதுக்கப்புறம் வச்சிடலாம்.
இது தனியாக வைக்கிறீங்களா?
இல்லை வேண்டாம், எல்லாம் ஒட்டுக்காவே வச்சிரு. ஒன்று ஒன்றாலும் ஒன்று வரும்ல. ம் பிடிச்சிக்கிட்டா? ஆ
ம்.
ம் போட்டு இன்னும் கொஞ்சம். ஆனால் மண்ணு போடணும் கொண்டு வந்து. இது பத்தாது, ஃபுல்லாக போட்டால் தான் நல்லா இருக்குது. போட்டு ஆ ஆ அந்த மண்ணுக்கு அப்படியே தளைஞ்சிக்காது. போதுமா? ஒரு முறம் அதிகம் தரியா?
நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொட்டியில் வைக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து அந்த இடத்துலேருந்து பிடுங்கிட்டு வந்து தொட்டியில் வச்சோம்.
போதுமா? ம்.
ஆனால் வச்சுமே வந்து தழைஞ்சு வரல. ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் எல்லாம் காஞ்சு இப்போ மறுபடியும் அடிக்கொடியிலேருந்து இப்போ புதுசாக தழைஞ்சு வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படியே வந்து ஒவ்வொரு வெத்தலையாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு நல்லாவே தழைஞ்சிருச்சு.